குட்டி குட்டி அதிர்குட்டி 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 அதிர்குட்டி

அதிரன் தோத்து ஏன் மஸ்தாவா மஸ்தாவா பாய் பாய் மாதோஸ் வந்துச்சு ஆஜி நீ பாடி மேலே திக்கி போடா இந்த சைடு அஸ்வினை கேட்டா தீப்பி இந்த காண்டுகள் வண்டியிருக்கேன் ไอ้ கூடைல கிடவனோடு मारலி பிரபா மால மாரை கொஞ்சம் வந்து தெப்பிக்குது உப்பல

சென்னை மூத்து இருக்கான்சா நல்லாடா பிள்ளைங்க சைக்கிள் கேமரா செட் பண்றதுக்கு வரக்கூட வர வேண்டியது. கேமரா போனா கூட அவன் தான். கே இதா சன்னியா. ஜீனி ஐ கேட் மாப் ஆடுறாங்க. நான் ஐ கேட் பைக்கர் बनிக்கலாம். கே கேமரா. ஒரு கால் மட்டும். ஒரு இரு கூட கால் மட்டும். அங்க நீங்க திரதுக்கு போறமா. ஒளிக் மாதிரி. நீங்க நிக்க மாட்டீங்க. நீங்க நிக்க. எட்டிக்குடா. நீ. ஆあ அரே சூப்பர். நீங்க வந்து எட்டி பாய் மோனா.

நல்ல அதுக்கு அangal ஏய் சிந்தாடா அதிரே முச்சு சமையா எதுக்கு வந்து முந்துக்கு போய் முந்து போயத்தா औरननते पे कोई के समय है अवश्य पापा के समय है इधर आ बाई अंदर लेके आल्ली बा आल्ली बा आल्ली बा मुझे लिया पहले करना आई नो मैं वन मास लावे पोछतावा